சபை அமைதி, அமைதி, அமைதி.
நடைபெற்ற மாநகர சபை தேர்தலிலே தெரிவாகி இங்கே வருகை தந்திருக்கின்ற எல்லோரையும் விழித்தவனாக இந்த அமர்வுக்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற
அப்படி கீழே போகின்ற பொழுது பந்தி வேறு பிள்ளைகள் இருக்கலாம், இல்லை கண்ணுக்குள்ளப்பட்டே சொல்கிறேன். அப்படியாக இருக்குது. முன்பக்கத்தில் வாக்கெடுப்பு விவரம் அட்டவணை பகிரங்க வாக்கெடுப்பு இடம்பெற்ற பெயர்கள் தவிர வேறு பெயர்கள் முன்மொழியப்படாமையால் வாக்களிப்பின் முறை வேணும். பகிரங்க வாக்கெடுப்பின் மூலமா அல்ல திறந்த வாக்கெடுப்பின் மூலமா சொல்லப்பட்டிருக்கிறது. பிறகு.
அடுத்ததாக அந்த நிலைய குழுக்களை தாபித்தல், அந்த அதை தாபிக்க முதல் ஓ நிலையியல் குழுக்களை தாபித்தல். அந்த அந்த நிலையியல் குழுக்கள் இங்கே ஒன்பது குழுக்கள் உள்ளன. முதல் நான்கு குழுக்கள் பிரதான குழுக்களாகவும்.
அமைவாகத்தான் ஆணையாளரும் அந்த விடயங்களை மேற்கொள்ள முடியும். முப்பது தொடக்கம் நாற்பதாயிரம் என்கின்ற ரீதியிலே காரணம் நான் நினைக்கின்றேன், முழு நேரமாக மிக கடினப்பட்டு அவருடைய சேவையை செய்ய வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது. இந்த சபை பகுதியிலே இடம்பெறுகின்ற அத்தனை விடயங்களையும் கையாள வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கின்றது அவருக்கு. எனவே நான் நினைக்கின்றேன், அந்த உச்ச எல்லையாக இருக்கக்கூடிய அந்த நாற்பதாயிரம் ரூபாய் என்பது தற்கால பகுதியிலே ஒரு பொருத்தமான ஒரு ரீசனபிளான ஒரு அமௌண்ட்டாக இருக்கும். எனவே அதனை இந்த சபை அங்கீகரிக்குமாக இருந்தால்.
தயாளராசா தவிராஜ் நான் இதனை முன்மொழிகிறேன்.
குலசிங்கம்
சபாநாயகராக உங்களை முன்மொழிகிறேன்.
தொடர்ந்து இப்பொழுது இந்த நிலையியற் குழுக்களுக்கான தெரிவு.
அஹ், கௌரவ முதல்வர் அவர்களே, அஹ், நிதிக்குழுவிலே கௌரவ முதல்வர் அவர்கள் அஹ், பதவி வழியாக தலைவராக இருக்கின்ற பட்சத்திலே கௌரவ பிரதி முதல்வர் அவர்களை அஹ், அந்த நிதிக்குழுவிலே முன்மொழிவதன் மூலம் அஹ், சில வழிகளிலே முதல்வர் விடுமுறையாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலும் அந்த கூட்டத்தினை தொடர்ச்சியாக நடாத்துவதற்கு ஒத்துழைப்பாக இருக்கும். எனவே கௌரவ பிரதி முதல்வர் அவர்களை அந்த குழுவுக்காக நான் முன்மொழிகிறேன்.
அவர்களை நான் முன்மொழிகிறேன்.
நான் கௌரி அவர்களை முன்மொழிகிறேன்.